கொஞ்சம் உறவுகள் போராட்டம் போராட்டம் மத்திய அரசு மத்திய அரசு திரும்ப திரும்ப திருத்தப்பட்ட

அனைத்து தொழில்நுட்பங்களையும் அனைத்து தொழில்நுட்பங்களையும் நிரந்தரமாக தடை செய்ய பத்தாயிரத்திற்கு மேற்பட்டிற்கு மேற்பட்ட நெல் ரகங்கள் இருக்கும் போது போது அரபு வேளாண்மை நம்மிடம் அரபு வேளாண்மை நம்மிடம் மரபு வேளாண்மை நம்மிடம் இயற்கை வளமை நம்மிடம் இயற்கை வளமை நம்மிடம் சிறப்பாக இருக்கும் போது சிறப்பாக இருக்கும் போது சிறப்பாக இருக்கும் போது சிறப்பாக இருக்கும் போது மரபணு திருத்தம் எல்லாம் மரபணு திருத்தம் எல்லாம் மரபணு மாற்றம் எல்லாம் மரபணு மாற்றம் எல்லாம் தேவையில்லை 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 அரசர் செல்வன்ன முழக்கத்தை எழுப்பணும் அதிகமாக முன்னாடி வேண்டும் மரபணு திருத்தப்பட்ட நெல் ரங்களை திரும்ப பெறக்கோரி மரபணு திருத்தப்பட்ட நெல் ரங்களை திரும்பப் பெற திரும்ப தீர்மானம் మయక వై காட்டிடுவோம் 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 காத்திடுவோம் பாரம்பரிய ரகங்களை பாரம்பரிய ரகங்களை நாட்டு ரக விதைகளை நாட்டு ரக விதைகளைஇயற்கை இயற்கை வளமையை காத்திடுவோம் காட்டிடுவோம் அனுமதிယ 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 வரபன திருத்தப்பட்ட வரபன திருத்தப்பட்ட வரபன மாற்றப்பட்ட எதையும் அனுமதியோ எதையும் அனுமதியோ வெல்லட்டும் வெல்லட்டும் இயற்கை வேளாண் உறவுகள் இயற்கை வேளாண் உறவுகள் போராட்டம் வெல்லட்டும் போராட்டம் வெல்லட்டும் போராட்டம் வெல்லட்டும் விவாதித்திருக்கிறது மரபணு திருத்தி நெல் ரகங்கள் வேண்டும் அல்லது நெல்லிலே பல்வேறு வகையான பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் வேண்டும் என்றோ எந்த ஒரு விவசாயி இந்திய அளவிலே எந்த ஒரு விவசாயம் கேட்கவே கிடையாது இன்னும் சொல்ல போனால் இந்தியாவில் கடந்த ஐந்து ஆறு ஆண்டுகளாக தேவைக்கு அதிகமாக நெல் விளைந்து கொண்டிருக்கிறது அதிகமாக சேகரிக்கப்பட்ட நெல் நெல்லை இந்திய அரசு

இதற்கு எந்த விதமான வயோசக்தி எத்தும் செய்யாமல் உயிரியல் பாதுகாப்பு போன்ற எதையும் செய்யாமல் அது அனுபவிப்பட்டிருக்கிறார்கள் இது நெல்லுக்குள்ளேயே சின்ன மரபணுக்களை மட்டும்தான் நாங்கள் இடமாற்றி ஆகவே இது தான் இருக்கும் இந்த யூகத்தின் அடிப்படையில் எந்தவித சோதனையும் செய்ய தேவையில்லை என்று முடிவு செய்து அவரை அனுமதித்தார் ஆனால் இந்திய சுற்றுச்சூழல் சட்டத்தின் எந்த மரபணுக்குள்ளே எந்த வகையான வேலையை செய்தாலும் போய் அது சோதிக்க சோதிக்க வேண்டும் உயிரின் சோதனை என்பது மண்ணுக்கு நீருக்கு அளவில இருக்கின்ற சுற்றுச்சூழல் இருக்கிற உயிரினங்களுக்கு கால்நடைகளுக்கு மனிதர்களுக்கு என்ன என்னென்ன வகையான தாக்கத்தை ஏற்படுத்துகின்றதை சோதிப்பதற்கான சோதனைகளாகும் நிறைய சோதனைகள் செய்தார் எந்த விதமான சோதனையிலும் செய்யாமலே வகையில் அனுமதிக்க அனுமதித்திருக்கிறார்கள் அப்படி என்றால் இந்த நாட்டில் இருக்கின்ற நாமது ஒரு மக்களை உங்களை என்னை நம் குழந்தை அத்தனை பேரையும் சோதனை எலிகளாக சோதிப்பதாக சோதிக்கிறார்கள் என்பதுதான் அதற்கு அர்த்தம் ஆகவே தான் நாம் இதை வந்து மறுக்கிறோம் நாம் தொழில்நுட்பத்திற்கு எதிரிகள் கிடையாது தொழில்நுட்பம் இல்லாமல் இந்த உலகம் இவ்வளவு தூரம் வளர்ந்தது கிடையாது ஆனால் அந்த தொழில்நுட்பம் மக்களுக்கும் மண்ணுக்கும் சூழலுக்கும் காலடியிற்கும் பாதுகாப்பானதாக இருக்கிறதா இல்லையா என்பது மட்டும்தான் நம்முடைய கவலை ஆகவே தான் நாம் என்ன கேட்கிறோம் என்றால் முதலில் இந்த உயிரியல் பாதுகாப்பு தொகையெல்லாம் செய்யக்கூடும் அதற்கு பிறகு அது நன்றாக இருந்தால் வேண்டுமா வேண்டாமா என்பதை தீ முடிவு செய்து கொள்வோம் என்றுதான் நம்முடைய கோரிக்கையை வைத்திருக்கிறோம் ஆகவே தான் தமிழக அரசாங்கத்தை நம்ம கேட்டுக்கொள்வது முதலில் தமிழக அரசாங்கம் இதை கூடாது என்று சொல்லுங்கள் அனுமதிக்க முடியாது என்று சொல்லுங்கள் அனுமதிக்க முடியாது என்று சொல்வதற்கு இந்திய அரசாங்க சட்டத்தை முடிவு கொடுத்த எல்லா வகையான உரிமைகளும் என்பதை வேளாண்மையும் மக்களின் உலகமும் மாநில பொறுப்பில் பொறுப்புகள் ஆகவே மாநில அரசாங்கம் தமிழ்நாட்டு மக்களின் உறவுகளை காப்பாற்றுவதற்காக பாதிப்பு வராமல் இருப்பதற்காக தமிழ்நாட்டில் விவசாயத்தை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக மாநில அரசாங்கம் தமிழக அரசாங்கம் அரபு சிகிச்சை நிர்வாகங்களுக்கு இடமில்லை தமிழ்நாட்டில் இடமில்லை அறிவிக்க வேண்டும் ஆணையிட வேண்டும் சட்டமன்றத்தில் தீர்மானமாக நிறைவேற்ற வேண்டும் என்று நாம் கோரிக்கை விட அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் எல்லா அசில் பற்றி மாணவர் மோடி அவர்களுக்கு எழுதி என்பதை ஒட்டுமொத்தமாக கருத்தில் விட வேண்டும் என்று நான் கோரிக்கை வைக்கிறேன் கொஞ்சம் பின்னாடி ஏற்றுவாங்களே பின்னாடி ஏற்று ஏற்கனவே நம்ம சொல்லப்போனால் நமக்கு நெல் விளைச்சல் அப்படின்னு சொல்லும்போது நம்மகிட்ட ஏ பத்திரிகை பயிற்சிக்கு முன்னாடி ஏறத்தால ஒரு லட்சத்து ரூபாய் நெல் நிர்வாகங்கள் நம்ம நின்றது ஒவ்வொரு இருநூறு கிலோமீட்டருக்கும் ஒரு வாய நெல்நகம் இருந்தது அவ்வளோ நுத்தமான சூழல் மாறுபாடுகளுக்கு ஏற்ப நம் நிர்வாகங்களை விவசாயிகள் உருவாக்கி இருக்கிறாங்க அவர்கள் முழுவதும் அழிந்து போய் இது ஏறத்தால ஒரு பத்தாயிரம் நிர்வாகங்கள் தான் நம்ம மீட்டிருக்கோம் இந்த பத்தாயிரம் நிர்வாகங்களும் உயர் விளைச்சல் தரக்கூடிய நிர்வாகங்கள் இருக்கிறது உப்புத்தன்மையை தாங்கி வரக்கூடிய நிர்வாகங்கள் இருக்கிறது இப்போ வறட்சியை தாங்கி வரக்கூடிய நிர்வாகங்கள் இருக்கிறது இப்படி பானாவாரியாக வரக்கூடிய நிர்வாக இருக்கிறது இவர் அத்தனையும் இந்த மரபணு சிறுத்தை நிர்வாகங்கள் அழித்து விடும் ஆகவே இயற்கை நம்முடைய ரகங்களை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காகவும் நாம் இந்த மரபணு சிறுத்தை நிலவரங்களை அனுமதிக்கூடாது ஒரு பேர் சொல்லுங்கள் செல்வம் தமிழ்நாடு இயற்கை விவசாயிகள் கூட்டமைப்பு Давай, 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 давай.